தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உறுதியான கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு புறம் பகுதியாகவே நமக்கு மழை பொழிவை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை அதிகரிக்கும், எங்கெல்லாம் மழை இல்லாம ஒரு குறைவான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் குறிப்பாக ஜூலை பதினைந்தாம் தேதி வரை பரவலாக மிதமான மழை மட்டும் தொடர எதிர்பாருங்க. இதுல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மிக கனமழை அதி கனமழைலாம் எப்படி இருக்கு, ரொம்ப தீவிரமான வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குமா, இல்லை இந்த ஜூலை மாதத்துல அதிக அளவுல இப்போதைக்கு நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா தற்போதைக்கு ஒரு மிதமானதுல இருந்து கனமழை, அதாவது அதிகபட்சம் ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்குமே எதிர்பார்க்க முடியும். அதிலும் ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். மாவட்ட வாரியாக எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீவிர கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் முழுமையா நம்ம பார்த்துடலாம். அடுத்து வரக்கூடிய இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு இரவு நேரத்துல, அதாவது ஒரே நாள்ல எல்லா மாவட்டத்திலையும் மழை வந்துட போறது கிடையாது. இன்றைக்கு சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள்ல உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். எது எப்படியானாலும் இந்த பதினைந்து தேதிகளுக்குள்ள பல மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழையும் ஒரு பக்கம் இருக்கும். ஆனா அதே சமயத்துல பகல் நேர வெயிலும் நமக்கு வந்து குறைய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா சில நாட்களுக்கு கடும் வெள்ளப்பெருக்கு மற்றும் ரெட் அலர்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வேலூர்ல தொடங்கி குமரி மாவட்டங்கள் வரை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக பகல்ல இருந்தாலும் சில பகுதிகளில் நல்ல ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும். நிறைய பேர் அதை பார்க்கும் போதே நினைப்பீங்க, இப்ப என்ன இவ்வளோ வெயில் வருது, கண்டிப்பா மழைக்கான வாய்ப்புலாம் இருக்காது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனா அதுதான் இல்லை. பகல்ல வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், இரவு நேரங்கள்ல மழை பொழிவும் தீவிரமாக இருக்கும். அதனால வந்து வரக்கூடிய வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மாலை அல்லது இரவு நேரங்கள்ல மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து பரவலாக கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். பகலில் வெயில் கொளுத்தும், இரவுல கனமழை நிச்சயமாக வெளுத்து வாங்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எந்தெந்த மாவட்டத்துல இருக்கும் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இப்ப சொல்ற இந்த சூழ்நிலை எல்லாமே இந்த பகுதிகளில் கண்டிப்பாக பொருந்தும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரை காலை முதல் மாலை வரை வெயிலுடைய தாக்கமும் இரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போலதான் நமக்கு டெல்டா பகுதிகளுக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நண்பர்களே, நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக அவ்வப்போது மாலை அல்லது இரவில் மட்டுமே கணிசமாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், ஆகிய உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது இரவு நேரங்களில் கணிசமாக அதிகரிக்கும். சில இடங்களில் பலத்த காற்று, இடி மின்னலும் இருக்கும். நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் சில சமயங்களில் அடுத்து வரும் நாட்களிலும் இடி மின்னலுடன் கூடிய பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகிறோம். ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் இன்னும் நமக்கு தீவிரமாக வாய்ப்பு இல்லை. ஒரு சில மாவட்டங்கள் ஒரு கரெக்டாக, அதாவது குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏழுல இருந்து பத்து மாவட்டத்திற்குள்ளதான் நமக்கு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக கூடும். நிறைய பேர் கமெண்ட்லையும் சொல்லியிருந்தீங்க, எங்க ஊர்ல மழை வருவது போல இருக்கு, ஆனா கடைசியில பார்த்தா எங்களுக்கு மழையே வர்றதில்லை. ஆனா மாலை நேரங்கள்ல நிறைய மேகக்கூட்டங்களை நாங்க பார்க்கிறோம், ஆனா பெரிதளவுல மழை எதுவும் வருகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நிலைமை எல்லாமே நமக்கு மாறும். அடுத்து வரும் நாட்கள்ல பரவலாக நமக்கு மழையும் கிடைக்கும். மழை வராம போறது கிடையாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம், விட்டு விட்டு அவ்வப்போது மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை வரக்கூடிய நாட்கள்ல கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் மட்டுமல்லாம மற்ற மாநிலங்கள், வடக்கு ஆந்திர பகுதிகள், அதைத் தொடர்ந்து தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்கள் என வட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வட மாநிலங்கள் முழுவதுமாகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாகும். ஏன்னா கடந்த மாதங்கள்லாம் பார்த்தோம், வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நமக்கு நிலைமை கட்டுக்குள்ள வந்தாலும் வட மாநிலங்கள்ல வெப்பம் தொடர்ந்து பதிவாகிட்டே இருந்தது. டெல்லி போன்ற பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் என ஏப்ரல் மே மாதங்கள் முடிந்துமே கூட இந்த ஜூன் மாதங்கள்ல கூட அதிக அளவுல வெப்பம் பொறுத்தவரை வட மாநிலங்கள்ல பதிவாகி கொண்டுதான் இருந்துச்சு. இப்போ நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக அங்கேயும் நமக்கு கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை முழுமையாக, அதாவது எல்லா மாநிலங்களிலும் பரவலாக அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. தொடர்ந்து அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் ஏதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தாங்க. தற்போதைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவானாலுமே கூட தமிழ்நாட்டில் வந்து நேரடியாக கரை கடக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும், புயல் சின்னமே வந்தாலுமே கூட தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் புயல் ஏதாவது வருமா அல்லது தாழ்வு பகுதி கரை கடக்குமா, அதிக அளவில் மழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் அப்படின்னு சொல்லி எத்தனை உருவானாலும் நேரடியாக தமிழ்நாட்டில் கரை கடக்காது. காரணம் காற்றுடைய திசை தான். காற்றுடைய திசை நமக்கு எந்த இடத்தை நோக்கி நகருது அப்படிங்கிறத குறிப்பாக நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஆகவே அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல்ல எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலும் தமிழ்நாட்டில் நேரடியாக வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்பில்லை. தொடர்ச்சியாக நம்ம மழையை நம்ம பார்க்க முடியும். மிதமானதிலிருந்து கனமழையாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டம், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு பரவலாக அவ்வப்போது மாலை அல்லது இரவுல கணிசமா நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை எதிர்பாருங்க.
மேகக்கூட்டங்கள் உறுதியாக நமக்கு வர தொடங்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டங்களிலும் மாவட்டம் முழுவதும் கனமழை வருமானு கேட்டால் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை கிடைக்கும். பகுதியான மழையாகவே எதிர்பார்க்கப்படுது தென் மாவட்ட பகுதிகளுக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரியினுடைய மேற்கும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள் மட்டும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மறுபடியும் நமக்கு வந்து மாவட்டம் முழுவதும், அதாவது மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டங்களும் முழுமையாக மிக கனமழை முதல் அதி கனமழை வரை தற்போதைக்கு தீவிரமாக வாய்ப்பு குறைவு. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை அதிகரிக்கும் போது உங்களுக்கு தேதிகள் அறிவிக்கப்படும். தற்போதைக்கு மழை பகுதியாகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கப்படுது. எல்லா இடங்களுக்கும் கனமழைங்கிறத நம்ம பார்க்க முடியாது. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த நாட்கள்ல மழை தீவிரமாக இருக்கும், எந்தெந்த நாட்கள்ல மழை குறைவாக இருக்கும்னு. வரக்கூடிய ஜூலை பதினைந்து வரைக்கும் இந்த மழை குறையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எது வரைக்கும் இது போல நாங்கள் மிதமான மழை வாய்ப்பெல்லாம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூலை பதினைந்து வரைக்கும் விட்டு விட்டு இரவு நேரங்கள்ல வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. மாலை அல்லது இரவுல மட்டும்தான் நம்ம நேரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா காலை முதல் பகல் வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாகவே காணப்பட்டு வருது. குறிப்பாக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள்ல. இந்த நிலைமையும் அடுத்து வரும் நாட்கள்ல நமக்கு வந்து கட்டுக்குள் வரும். படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அருவிகள்ல நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சுற்றுலா போகலாமா நீலகிரி மற்றும் தேனி, தென்காசி? கண்டிப்பா போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மழை பொழிவு அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரம் கிடையாது, ஓரளவுக்கு தான் மேற்கு தொடர்ச்சியில நமக்கு மழை பொழிவு இருக்கு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நீங்க சுற்றுலா போகலாம். தேனி, தென்காசி மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூருக்கு நீங்க போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதனால மழையினுடைய கடுமையான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை, ரெட் அலர்ட்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.